இந்திய உச்ச நீதிமன்றம் ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பை ஜீவனாம்சம் சம்பந்தமாக வழங்கியிருக்கிறார்கள். விவாகரத்துக்கு பிறகு கணவர் ஏழையாக மாறிவிட்டால் மனைவிகள் தங்களுடைய செல்வத்தை பகிர்ந்து கொடுப்பதற்கு முன் வருவார்களா? ஜீவனாம்சம் வழங்குவதற்கு தொகையை நிர்ணயிப்பதற்கு பல்வேறு காரணிகள் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கணவருடைய வேலை, அவருக்கான வருமானம், அதோடு மனைவியோடு குழந்தைகள் இருக்கிறார்களா, மனைவியை கணவனுடைய குடும்பத்தார் உண்மையிலேயே சித்திரவதை செய்திருந்தால். Thinaboomi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பாண்டியர் லா அசோசியேட் வழக்கறிஞர் மு.க. வையவன். இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இப்போ ஒரு சமீபத்தில் பெங்களூருவை சேர்ந்த ஒரு ஐடி ஊழியர் தற்கொலை செய்து கொண்டது ஊடகங்களில் பெருமளவு பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த ஐடி ஊழியரினுடைய தற்கொலைக்கு எது காரணம் என்று பார்த்தோமானால், அவருடைய மனைவியும் மனைவியினுடைய குடும்பத்தாரும் அவர் மீது பல்வேறு பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து நெருக்கடி கொடுத்ததனுடைய விளைவாக அவர் மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த செய்தி ஊடகங்களில் வெளிவந்து சமீப காலத்தில் கொஞ்சம் பிரபலமாக பேசப்பட்ட சூழலில் கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி இந்திய உச்ச நீதிமன்றம் ஒரு பரபரப்பான ஒரு தீர்ப்பை ஜீவனாம்சம் சம்பந்தமாக வழங்கியிருக்கிறார்கள். அந்த தீர்ப்பும் நாளேடுகளில் வெளிவந்து ஒரு மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த தீர்ப்பு சம்பந்தமாகத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அந்த தீர்ப்பு, அந்த வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உத்தரப்பிரதேச மாநிலம் போபாலை சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர், அந்த தொழிலதிபரினுடைய இரண்டாவது மனைவி அவரிடம் ஜீவனாம்சம் கேட்டு தாக்கல் செய்த வழக்கு தான் அது. அந்த வழக்கில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்னன்னு பார்த்தா, முதல் மனைவிக்கு 500 கோடி ஜீவனாம்சம் கொடுத்ததாகவும், இரண்டாவது மனைவியாகிய தனக்கு வெறும் 8 கோடி ரூபாய் தான் ஜீவனாம்சம் கொடுத்திருக்கிறார்கள் என்றும் அது போதாது என்று குறிப்பிட்டு அந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் பல கேள்விகளை எழுப்பி அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறது. என்ன கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள் என்று பார்த்தோமேயானால், சட்டங்கள், பெண்களினுடைய நலனுக்கான சட்டங்கள், அதனுடைய விதிகள் அவர்களுடைய நலனை பாதுகாப்பதற்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட வேண்டும். மாறாக அந்த விதிகளை கணவன் மற்றும் கணவன்மார்களுடைய குடும்பங்களை மிரட்டி பணம் பறிப்பதாக அச்சுறுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்க. சில கணவர்களுடைய வயதான பெற்றோர், தாத்தா பாட்டி உள்ளிட்டவர்கள் மீது ஈவு இரக்கமற்று அவர்களையும் இந்த வழக்குகளில் பொய்யாக சேர்த்து கைது செய்ய வைக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் சில துரதிருஷ்டமான சூழ்நிலைகளில் விவாகரத்துக்கு பிறகு கணவர் ஏழையாக மாறிவிட்டால் மனைவிகள் தங்களுடைய செல்வத்தை பகிர்ந்து கொடுப்பதற்கு முன் வருவார்களா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதோடு ஜீவனாம்சம் நிர்ணயம் செய்வது, ஜீவனாம்சம் வழங்குவது என்பது பொத்தாம் பொதுவாக போகிற போக்கில் எடுத்து கொடுத்துட முடியாது. ஜீவனாம்சம் வழங்குவதற்கு தொகையை நிர்ணயிப்பதற்கு பல்வேறு காரணிகள் இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த பல்வேறு காரணிகள் என்பது முழுமையான தீர்ப்புகளில் தான் பின்னாடி குறிப்பிடுவாங்க. ஆனாலும் ஏற்கனவே உள்ள நடைமுறைப்படி நம்ம சட்டப்படியும் நடைமுறைப்படியும் பார்த்தோமானா கணவருடைய வேலை, அவருக்கான வருமானம், அதோடு கணவரை சார்ந்து எத்தனை பேர் இருக்கிறார்கள், அவங்க அப்பா அம்மா, குழந்தைகள் அல்லது வேறு வயதான தாத்தா பாட்டி, அவர் சார்ந்து அவர் எத்தனை பேருக்கு மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்குது, பராமரிப்பு செய்ய வேண்டியது இருக்குது, செலவிட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும், மனைவியோடு குழந்தைகள் இருக்கிறார்களா, அவர் வேறு எதுவும் வேலை பார்க்கிறாரா, இல்லை எந்த வேலையும் இல்லாமல் வருமானமற்று இருக்கிறாரா, இல்லை வேறு ஏதோ நோய் நொடியோடு மருத்துவ செலவு செய்ய வேண்டிய தேவையில் இருக்கிறாரா, பிள்ளைகளுடைய கல்வி செலவு இருக்கா, இல்லை பிள்ளைகளை திருமணம் மாதிரியான விஷயமும் இருக்கா, இப்படி பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்துதான் கணவன் சார்ந்த வருமானம், வருமானம் சார்ந்து அவர் பராமரிக்கக்கூடிய நபர்களையும், மனைவி இருக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது மனைவியினுடைய வருமானம் உள்ளிட்டவற்றை கணக்கில் எடுத்தும் தான் இந்த ஜீவனாம்சம் தொகை நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதனால் முதல் மனைவிக்கு அவ்வளவு கொடுத்துருக்குறாங்க, ரெண்டாவது மனைவி ஆகிய தனக்கு குறைவாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வழக்கு தொடுத்ததை நீதிமன்றம் ஏற்கவில்லை, தள்ளுபடி செய்திருக்கிறது. மேலும் இது தொடர்பான விரிவான தீர்ப்புகள் விரைவில் வெளிவரும். அதே போல உச்சநீதிமன்றத்தில் அடுத்த நாள் 10ஆம் தேதி ஒரு வழக்கு வந்திருக்கிறது. அந்த வழக்கில் மனைவியை கணவனுடைய குடும்பத்தார் உண்மையிலேயே சித்திரவதை செய்திருந்தால், தேவையற்ற தொல்லைகள் கொடுத்திருந்தால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யலாம், நடவடிக்கை எடுக்கலாம் என்கின்ற ஒரு தீர்ப்பும் அடுத்த நாளே அதே உச்சநீதிமன்றத்தில் நடந்த ஒரு வழக்கில் வழங்கியிருக்கிறார்கள். இது இரண்டு தீர்ப்பையும் நாம் ஒப்பிட்டு சீர்தூக்கி பார்க்கின்ற பொழுது இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று எதிரானது போன்று தெரியும். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று எதிரான தீர்ப்பு அல்ல அது. முதலாவது தீர்ப்பு என்ன சொல்கிறது என்று சொன்னால், மனைவி ஜீவனாம்சம் கோருகின்ற பொழுது போற போக்கில் மேம்போக்காக கோரக்கூடாது. அவர்கள் ஜீவனாம்சமாக கேட்கக்கூடிய தொகை சரியான காரணங்கள் கொண்டதாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலும், அதே போன்று கணவனையோ கணவனுடைய குடும்பத்தாரையோ மிரட்டி அச்சுறுத்தி பணம் பறிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருக்கக்கூடாது என்று முதல் தீர்ப்பும், முதல் நாள் வழங்கிய தீர்ப்பும், இரண்டாவது நாள் தீர்ப்பில் அந்த பெண்ணுக்கு உள்ளபடியே உண்மையாக கணவனோ கணவனுடைய குடும்பத்தார்களோ ஏதேனும் தொல்லைகள் அல்லது வயலன்ஸ், டார்ச்சர் அல்லது கொடுமைகள் ஏதேனும் இழைக்கப்பட்டால் அது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கலாம், அதற்கு எந்தவித தயக்கமும் கூடாது என்று உச்சநீதிமன்றம் இரண்டு வேறு வேறு தீர்ப்புகளை வழங்கி இருக்கிறது. அது குறித்து வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் எங்கள் காணொலியின் கீழே பின்னூட்டத்தில் கேள்வி கேளுங்கள், அதற்கு உரிய தகவலை நான் தருகிறேன். நன்றி, வணக்கம்.